இந்த பசங்க சரக்கு அடிச்சுக்க இருக்கும்போது அந்த இடத்துல அந்த சின்ன பொண்ணு போய் சொல்றா, இந்த கோயில் இருக்க சரக்கு அடிக்க கூடாதுன்னு சொல்லி சாராய் பாட்டில் எல்லாத்தையும் தட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் அவனுங்களும் அந்த பொண்ணு அடிக்க போறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல நம்ம ஹீரோ வரும்போது அந்த 3 பேரும் யாரோ கயிறுல கட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்த ஹீரோ உங்களை யாரா கயிறுல கட்டினதுன்னு சொல்லும்போது இவனுங்களும் நடந்த விஷயத்தை சொல்லி அந்த பொண்ணோட அம்மா தான் எங்களை கட்டினாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ போய் சொல்றான், ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, கயிறு அவுத்து விடுங்கன்னு. அப்ப அந்த பொண்ணோட அம்மா சொல்றானுங்க, கோயில் இருக்க இடத்துல சரக்கு அடிக்கிறாங்க தப்பு இல்லையான்னு. அப்ப ஹீரோவும் அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறான். இப்படி அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ உட்கார்ந்துருக்கும் போது அந்த இடத்துல அந்த சின்ன பொண்ணு நடந்து வரா. இதை பார்த்து நம்ம ஹீரோ உனக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு மேஜிக் காட்டி அந்த பொண்ணு கூட விளையாட ஆரம்பிக்கிறான். இப்படி அடுத்த நாளாவது இதை பார்த்து அந்த பொண்ணோட அம்மா என் பொண்ணு கூட எதுக்காக விளையாடுறீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை போட்டு திட்டும் போது ஹீரோ சொல்றான், உங்க பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அப்படியே உங்களையும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஓகேனா உங்களை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை என்னோட பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த அம்மாவும் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் யாரும் இல்லாத நேரம் அந்த பொண்ணு கூட நம்ம ஹீரோ போய் விளையாட ஆரம்பிக்கிறான். எப்படியே ராத்திரியாவது அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா அந்த அங்கிள் எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் எனக்கு அப்பா வந்தா நல்லா இருக்கும்னு. இப்படியே பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கவங்களும் அவர் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் பொண்ணுக்கு ஒரு அப்பா கிடைப்பாருன்னு. இதனால அந்த அம்மாவும் ஹீரோ கிட்ட போய் சொல்றாங்க உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் எழுதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எப்படியே ராத்திரியாவது இவங்க உட்கார்ந்து இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பொறுக்கி உங்களோட ரூம்குள்ள வரான். இதை பார்த்து அந்த அம்மா பயந்து போயிட்டு நான் இன்னொருத்தரோட மனைவிடான்னு சொல்லும்போது அவன் சொல்றான், அனுப்புனது அவனோட கணவன் தானே. அதாவது என்ன நடந்திருக்குன்னா இவங்க இருந்த கோயில் நிலத்தையும் இவங்களோட வீட்டு நிலத்தையும் எழுதி வாங்குறதுக்காக நம்ம ஹீரோ ஒரு டிராமா பண்ணி ரெஜிஸ்டர் எழுதுறேன்னு சொல்லிட்டு இவங்களோட வீட்டு பத்திரத்துல சைன் வாங்கியிருப்பான். அதுக்கப்புறமா அந்த நிலத்தை வித்து கட்டுக்கட்டா பணத்தையும் வாங்கியிருப்பான். இதெல்லாம் அந்த அடியாள் சொல்லும் போது இவங்க சொல்றாங்க நீ பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஹீரோ வந்து சொல்றான், அந்த அம்மாவை பொண்ணை அனுப்பிட்டு தானேன்னு சொல்லி அவங்க இருந்த வீட்டை போய் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அரண்மனையை லாக் பண்ணி பூட்டிட்டு அந்த வீட்டையும் நெருப்பு பத்த வச்சு எரிச்சிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் அந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா அப்பா எதுக்காக நம்ம வீட்டை எரிச்சிட்டு போறாரு, நம்மளை ஏமாத்திட்டாரான்னு. இதை கேட்ட அம்மாவும் ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வந்து சொல்றா, அம்மா அப்பா வரமாட்டாரா, எனக்கு ரொம்பவே பசிக்குதுன்னு. இதனால அம்மாவும் சாப்பிட ஏதாவது இருக்கான்னு சொல்லி பாக்குறாங்க, எதுவுமே இல்ல. இப்படியே 3 நாள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த பொண்ணு தாகத்துல இருக்கும்போது டேப்ல வந்து 2-3 துள்ளி தண்ணி எடுத்து பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இப்படியே 5 நாள் கழிச்சு காட்டுறாங்க. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பசியிலேயே துடி துடிச்சு இறந்து போயிடுறா. இந்த பக்கமா நம்ம ஹீரோ அவன் பண்ணது தப்பு தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணையும் அம்மாவையும் தேடி வர ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கத்துல போய் நிற்கும் போது பொண்ணை செத்த நாத்தம் அடிக்குது. உடனே அந்த கேட்டை ஓபன் பண்ணிட்டு கதவெல்லாம் உடைச்சிட்டு மேல போய் பாக்குறான். பார்த்தா அந்த பொண்ணும் அம்மாவும் பசியில இறந்து போய் கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறான்.